எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் ஒன்று போடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் குரூப் இருந்ததுனாலும் ஷேர் பண்ணி விடுங்க. லட்சக்கணக்கான பணத்தை இழுத்து கொண்டு வரும் இந்த இரண்டு பொருள்களை சேர்த்து நிலைவாசலில் கட்டுங்கள், உடனடியாக பணம் சேரும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். இதை மட்டும் கட்டினா போதுமாமா, சம்பாதிக்க வேணாமா அப்படின்னு பலரது மனசில். சம்பாதிக்கிற பணம் எங்கெங்க பத்துது? கொஞ்சமாவது நம்மளுக்கு கூட ஒரு வேலை கிடைச்சாலும் கூட ஒரு தொழில் செஞ்சாலும் நம்மளுக்கு அதற்கேற்ற ஊதியம் நம்மளுக்கு கிடைச்சாலே போதும். மாத கணக்கில் ஒரு பத்து தேதி ஆனவனவே இடிச்சுக்கோ பிடிச்சிக்கோ கடிச்சிக்கோன்னு இருந்தால் அடுத்த மாதம் மளிகை சாமான் எப்படி வாங்குறதுன்னு தெரியலையே, அடுத்த மாதம் ஃபீஸ் எப்படி கட்ட போகிறேன்னு தெரியலையேன்ற அந்த ஒரு குழப்பம் இருந்துச்சுனாலே நம்மளுக்கு என்ன பண்ணும், ஒரு குழ பயங்கரமான ஒரு மனநிலையே மாறும். பணம் இல்லைன்னா பைத்தியமே பிடிக்கும். அதை அந்த இடத்துல இருந்து பார்க்குறவங்க, இப்போ நான் வீடியோவில் சொல்லும் பொழுது உங்களுக்கு புரியும், ஆமாம்மா நீங்கள் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை, பணம் இது நாளைக்கு என்ன பண்ண போகிறோம், ராத்திரி தூக்கம் வர மாட்டேங்குதும்மா, விடிய விடிய பரண்டு படுத்துட்டு மூணு மணிக்கு மேலே தன்னை மீறி கண்ணை இழுத்தும் போனால் தான் உண்டு, அந்த மாதிரிலாம் நாங்கள் கஷ்டத்தில் லோல் பட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்றவங்க நீங்கள் தொழில் செய்யுங்க, வேலை செய்யுங்க. ஆண்கள் வேலை செஞ்சாலும் வீட்டு கணவர்கள் வேலை செஞ்சுட்டு வந்தாலும் நீங்களும் ஒரு வேலை வீட்டில் இருந்து ஒரு ஒரு சொற்ப பணம் இருந்தால் கூட ஒரு பால் வாங்கலாம், ஒரு காய்கறி வாங்கிக்கலாம், ஏதோ ஒரு செலவு நம்மளால் முடிஞ்சது. நான் சொல்லுவேன் இல்லைங்களா, அப்படியே இல்லைனாலும் உங்கள் கணவர் கொடுக்குற காசை வீண் செலவு விரைய செலவாக ஆக்காமல் அதுலேருந்து ஒரு பத்து ரூபா நூறுரூபா எடுத்து சேமித்து வைங்க. சரி, இதெல்லாமே செய்கிறோம்மா, நான் சேமித்து வைக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு இன்னுமே எதிர்பாராத விதமான ஒரு பணம், யாருக்கிட்டேயோ உங்கள் பணத்தை நீங்கள் கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் ஏமாந்துருப்பீங்க, அந்த பணம் கூட உங்களுக்கு வந்து சேரும். இந்த இரண்டு பொருள்களை இந்த நேரத்தில் கட்டணும். அது எந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்தம். எந்த நாளில் வேணாலும் கட்டுங்க, நம்மளுக்கு மாதவிடாய் எல்லா சமயமாக இருக்கட்டும். ஆனால் இன்னொரு விஷயம் ஒன்று பண்ணுங்க, ஒரு நெய் விளக்கு ஏற்றி வைங்க. எப்பவுமே பசு நெய் கிடைக்கலன்னா பரவாயில்ல, நம்மளுக்கு நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா, வயிற்றுக்கு உள்ளுக்கு எடுத்துக்கிற எந்த நெய்யாக இருந்தாலும் அந்த நெய்யை ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது தான் உங்களுக்கு அந்த இடத்துல நல்லது நடக்கும். அதனால் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வச்சுட்டு நான் சொல்கிற இந்த இரண்டு பொருள்களை, ரொம்ப சுலபமான பொருள், ரொம்ப மிக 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 பயபக்தியோடு இதை நீங்கள் செய்யுங்க. பூஜை அறையில் உக்காந்துக்கோங்க. மேலே உங்களுக்கு நின்றுக்கிட்டு விளக்கேற்றுற மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, கீழே சம்மணம் போட்டு என்னால் உட்கார முடியாதுமானாலும் ஒரு சேர் போட்டு உட்காந்துக்கிட்டு ஒரு சின்ன ஒரு டேபிள் மாதிரி வச்சுக்கிட்டு அதில் நீங்கள் இதை செய்யுங்க. என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, என்ன பொருள்னு முதல்ல சொல்லிடுறேன். சின்ன படிகாரக்கல் இருக்குங்களா, அந்த படிகாரக்கல் சின்னதாக, நீங்கள் அப்புறம் ஒரு சின்ன வசம்பு, இது ரெண்டும் சேர்ற இடம் நம்மளுக்கு நம்மளுக்கு லட்சக்கணக்கில் பழத்தை இழு பணத்தை இழுத்து கொண்டு வரும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் நினைப்பீங்க, ஆமாம்மா நான் ஒன்று ஒன்று நீங்கள் சொல்கிறத நான் செய்கிறேன், எனக்கு எங்கள் வீட்டில் ஓகே தான். ஏன்னா ரொம்ப நாங்கள் வறுமையில் வாடிக்கிட்டு இருந்தவங்க இல்லாமல் இப்போ எனக்கு மாதம் முச்சூடுமே முழுசும் எனக்கு பணம் இருக்குதுமா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு உங்கள் லைஃபு நல்லாவே மாற ஆரம்பிக்கும். இப்போ இந்த என்ன பண்ணுன்னா, இந்த காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு நெய் தீபம் ஏற்றி வச்சுருங்க. ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கோங்க, இல்லை பச்சை கலர் துணி எடுத்துக்கோங்க. எந்த கலர் உங்களுக்கு இருந்தால் உங்களுக்கு கரெக்டாக அதை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சின்ன படிகாரக்கல்லும் ஒரு வசம்பும் வச்சு ரெண்டுத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க. இஷ்ட தெய்வமாகட்டும் இல்லை குல தெய்வம், உங்களுக்கு குல தெய்வம் தெரியலனா பரவாயில்ல, இஷ்ட தெய்வத்தை வணங்குங்க, காமாட்சி அம்மனை வணங்குங்க, திருச்செந்தூர் முருகனை நினைங்க. எந்த தெய்வத்தை நீங்கள் நினைக்கிறீங்களோ, திருப்பதி ஏழுமலையான நினைங்க, எந்த தெய்வத்தை நீங்கள் மனசார நம்பி இதை நீங்கள் செய்யறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு பணம் லட்சக்கணக்கில் பணம் வந்து சேரும். பணம் சம்பளம் ரெட்டிப்பாகும், வருமானம் ரெட்டிப்பாகும். நீங்கள் செய்கிற தொழில் கூட இன்னொரு வேலை கிடைக்கும். எங்கள் வீட்டுக்காரு சைட் பிஸ்னஸ் ஒன்று செஞ்சு நல்லாவே நாங்கள் இப்போ நல்லா இருக்கிறோமா அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க பாருங்கள். ஆனால் எல்லாரும் கேட்பாங்க, இதை என்ன முடிச்சுன்னு சொல்லாதீங்க யார்கிட்டையுமே. அதை ரெண்டுத்தையும் முடிச்சு கட்டி நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சிடுறோமா, அதுக்கப்புறம் அதை நிலைவாசலில் வெளியில் கட்டினாலும் ஓகே, இல்லை உள் நிலைவாசல். ஏன்னா வெளி நிலைவாசலில் கட்டினா எல்லாரும் போகிற வரவங்களாம் என்ன இவங்க வீட்டில் முடிச்சு முடிச்சா என்னமோ கட்டி வச்சுக்கிறாங்கன்னு நினைப்பாங்க. அதுங்க உள் நிலைவாசலில் கட்டினீங்கன்னா இன்னுமே நல்லது. வெளி நிலைவாசலில் கட்டினாலும் நல்லது. ஏன்னா நிலைவாசலில் மகாலட்சுமி வாசம் பண்ணுறா. அந்த இடத்த நம்ம தூண்டுறது மூலயமா நம்மளுக்கு பணவரவு உண்டாகும். இப்போ இதை நீங்கள் எப்போல்லாம் தீபம் காட்டுறீங்களோ, எப்போல்லாம் நீங்கள் ஆரத்தி காட்டுறீங்களோ, கற்பூர ஆரத்தி, வத்தி தீ வத்தி தூபம், இதெல்லாம் அந்த மூட்டைக்கும் அந்த முடிச்சுக்கும் காட்டுங்க. அந்த முடிச்சு போடும் பொழுது மூன்று முடிச்சாக போடுங்கள், நல்லதே நடக்கும். அந்த மூன்று முடிச்சு என்பது மிகப்பெரிய அந்த இடத்துல ஒரு லாபகரமான ஒரு விஷயத்தை உண்டு பண்ணும். அதே மாதிரி நீங்கள் யார்கிட்டயாவது கொடுத்த பணம் வரணும்னா கூட அதுக்கு கூட இதை நீங்கள் செஞ்சு இதை மாதிரி கட்டி வைக்கலாம். கண்டிப்பாக பணம் வந்து சேரும். அது இப்போ அவுக்கணும் அப்போ அவுக்கணுன்ற அவசியம் இல்லை, அது மாட்டுக்கிட்டு இருக்கட்டும், நல்லதே நடக்கும்.